ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா? இப்போது ஏழரை சனி அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பயப்படுறோம். நான் பயப்பட வேண்டாம்னு நிறைய மக்களுக்கு, என்னிட்ட ஜோசியம் பார்க்க வர்ற மக்களுக்கு பயப்பட வேண்டாம்னு சொல்லுவேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு திருமணம். இப்போது ஒரு 23 வயதுக்கு மேலே நம்ம இப்போ திருமணம் முடிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். 23 வயதுக்குலேருந்து ஒரு 30 வயதுக்குள்ளே ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு இப்போ திருமணம் நடத்தலாமா அப்படின்னு எங்கிட்ட வந்து ஜோதிடம் கேட்க வர்றாங்க. நாங்கள் என்ன செய்வோம், ஏழரை சனி முடியட்டுமே, ஒரு 5 வருடமாவது முடியட்டுமே, அந்த ஜென்மச்சனி முடியட்டுமே, இப்படிங்கிற வார்த்தைகளை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். அப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம். சரி, அப்போ ஏழரை சனியில் திருமணம் முடிக்கக்கூடாதா, அல்லது முடித்தால் என்ன தான் செய்யும்? ஏழரை சனி அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் நிறைய விஷயங்களையும் நிறைய பூகம்பங்களையும் சந்திக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருக்கும். முதல்ல ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்து அந்த அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஒரு சூப்பரான ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போகிறது தான் ஏழரை. அப்போ அந்த ஏழரை சனியில் வந்து எல்லோரும் வந்து கேட்கும்போது திருமணம் முடிக்க வேண்டாம், நீங்கள் ஏழரை முடிஞ்சோடனே முடிங்க, ஒரு 29 வயசில் முடியுது, அல்லது ஜென்மச்சனியாவது ஒரு 29 30 வயசுக்கிட்ட முடியுது, அதுக்கப்புறம் முடிங்க, நீங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க பயப்படுறவங்க. அதனால் வரக்கூடிய அனுபவங்களை இவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஒரு சின்ன நிகழ்வுகள் வந்துட்டு அப்படின்னா என்ன செய்வாங்க, அங்கேருந்து ஓடி வருவாங்க ஜோசியரை, நாங்களே ஏழரை சனிலாம் முடிச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோம், நீங்கள் முடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரே அந்த மாதிரி இவங்களுடைய சொற்றொடர் வந்து என்ன செய்வாங்க, ஜோசி அவங்களுடைய கிரக அவங்களுடைய அனுபவங்களை புரிஞ்சுக்கிடாமல் ஜோதிடர் மேலே இந்த சொற்றொடர்களை தூக்கி வீசுவதனாலேயே நாங்கள் வந்து இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் உண்மையிலேயே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியில் கண்டிப்பாக கல்யாணம் முடிக்கலாம். முதல்ல விரய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் 2.5 ஆண்டுகள் கண்டிப்பாக ஏழரை சனியில் சுப விரயங்கள் பண்ணலாம். சுப விரயங்கள் அப்படிங்கிற வரும்போது நீங்கள் உடனே சார் பண்ண சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆடம்பரமாக திருமணம் முடிக்கிறேன், நிறைய டௌரி கொடுக்க போகிறேன், நிறைய சூப்பர் கல்யாண மண்டபத்தை பிடிக்க போகிறேன், நீங்கள் தான் சார் செலவு பண்ண சொல்லியிருக்கீங்க. அதாவது இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அஸ்ட்ராலஜர் மேலே அப்படியே பழியை தூக்கி போடுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, செலவு செய்யுங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ பாருங்கள், அவங்களுக்கு உங்களால் என்ன வரதட்சணை கொடுக்க முடியுமோ. இன்றைக்கி வரதட்சணைங்கிறது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கேஷுவல் ஆகி போச்சு. இல்லை எனக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும், இதுக்கு தகுந்த மாப்பிள்ளையே பாருங்கள்.
அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறிய விஷயங்களில் நீங்கள் செலவுகளை பண்ணுங்க, உங்களை கடன் வாங்கி செலவு பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு செலவு பண்ணி நார்மலாக செலவு பண்ணி ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே என்ன செஞ்சிட்டோம், உள்ளே என்ட்ராயிட்டோம். உள்ளே என்ட்ராகிக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நடு 2.5 ஆண்டுகள் வந்து விட்டது. இப்போ என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம குடும்ப சூழலில் முன்னால் வந்து ஒரு குழந்தைய திருமண காலகட்டம் முடிஞ்ச உடனே அந்த வீட்டுக்குள்ளே போந்த வீட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் வாழணும்னு அம்மாவும் அப்பாவும் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதில் அம்மாவுடைய பங்கு பெரிய பங்காக இருக்கும். காப்பி போடுறதுலேருந்து சமையல் செய்கிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து, நீ போய் இப்படி காப்பி போடணும், இப்படி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கொண்டு வச்சுருக்காங்க. இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் பிள்ளைகளையும் நல்லா படிக்க வச்சுட்டு, நீ உன் மாமியாருக்கு அடங்காத, காஃபி போட்டு கொடுக்காத, சாப்பாடு வாங்கி கொடுக்காத, அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணாத, முடிஞ்சால் மாப்பிள்ளையை வந்து எவ்வளோ தூரம் நம்ம பக்கம் இழுக்க முடியுமோ இழுத்துரு. இப்படி பல விஷயங்களை நம்ம அழகாக சொல்லி வளர்க்குறோம். அப்படி சொல்லி வளர்க்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மாமியார்களும் உங்களை மாதிரியே தான் இருப்பாங்க. வர்ற மருமகளை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி இந்த எங்கே அடித்தா இந்த பிள்ளை கட்டுப்படும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கூட அவங்க பிள்ளையும் அதே மாதிரி வேலை பார்த்துருக்கோம், அந்த பிள்ளைக்கு சமையல் பண்ணி கொடுப்பாங்க, ஆனால் இந்த பிள்ளைக்கு சமையல் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல உள்ள ஒரு ஈகோ இந்த இடத்துல தான் வருது. அப்போ அந்த மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனையை மெதுவாக பையன் பக்கம் திருப்பி அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பிரச்சனையை அவங்க ஆக்குவாங்க. நீங்கள் அதை அந்த அனுபவத்தை புரிந்து கொண்டு எப்படி அந்த குடும்பத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டால் ஏழரை அனுபவம். சார் நான் எதுக்கு சார் அவங்கள கட்டுப்படுத்தி வாழணும், நானும் சம்பாத்தியம் பண்ணல, ரைட்டு தான் சார், சம்பாத்தியம் பண்ணுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புரிய வையுங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் நாங்கள் சொல்கிறோம். அப்படி புரிய வச்சிங்கன்னா ஜென்மச்சனியில் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து கட்டுப்படுதல் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய முக்கிய பங்கு. இப்போ நானே ஒரு அஸ்ட்ராலஜர், எனக்கு ஏழரை சனி இருந்ததுன்னா என்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்கிட்டே அவங்களுக்கு தகுந்தால சில விஷயங்களுக்கு கட்டுப்படுவேன். என்னுடைய குருநாதர்கிட்ட கட்டுப்படுவேன், என்னுடைய அம்மா அப்பாட்ட கட்டுப்படுவேன், இன்னும் சொன்னால் என்னுடைய மனைவிட்ட கட்டுப்படுவேன். ஏன்னா ஏழரை சனி இருக்கும்போது அந்த கட்டுப்படுதல் அப்படின்னு இல்லாத போது புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயம் இருக்காது. அப்போது நீங்கள் கட்டுப்படுதலும் புரிந்து கொள்ளுதலும் சில விஷயங்களில் இருந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் ஒரு குடும்ப பாரம்பரியத்திலேருந்து வந்திருக்கீங்க, இன்னொரு குடும்ப பாரம்பரியத்தை புரிஞ்சுக்கிடக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அனுபவம் ஏற்படும். இல்லை சார் நான் எதுக்கு சார் இது பண்ணணும், அவன் மேலே ஒரு கேஸை போடு. அப்போது ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த பூகம்பம் அப்படிங்கிறது லிட்டர் அளவில் 7.5 அளவுக்கு மேலே போனால் டம்பட படப்பட எல்லாம் இடிஞ்சு விழும். அதே போல் நம்மளுடைய கோப தாபங்கள் நம்மளுடைய அந்த இதை வந்து 7.5 டெசிபிள் அளவுக்கு மேலே நம்ம போயிட்டுது அப்படின்னா வாழ்க்கையே இடிஞ்சு விழும். அப்படி ஒரு இடிஞ்சு விழக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து செட் பண்ணிவிட்டு அழகாக கொண்டு போய் போகிற இடத்துல, ஏம்மா நான் இந்த நல்ல வேலை பார்த்தாலும் கூட அந்த இடத்துல போய் மாமியாருக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்குறேன், ஒரு சமைச்சு கொடுக்குறேன். 4 நாள் சமைச்சு கொடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் நல்ல என் பக்கத்தில் என்னுடைய அன்பில் நான் வீழ்த்தி விட்டு, தாயே அவங்கள அம்மான்னு கூப்பிட்றேன், அம்மா எனக்கு கொஞ்சம் சமைச்சு கொடுங்க, நானும் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கிறேன். நான் உங்களுக்கு கட்டுப்பட்டவளை, ஒரு அன்புக்கு கட்டுப்பட்டவளாக இருப்பேன், நீங்கள் என்னுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவளாக இரு அப்படிங்கிற விஷயங்களை நல்லா பேசி நீங்கள் அழகாக முடிவு எடுத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியும் உங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய சனி. அப்படி நீங்கள் ஜென்மச்சனியை தாண்டி வரும்போது அடுத்த கடைசி 2.5 ஆண்டுகள் அவரே போக்கு சனியாக, மங்கு சனியாக, பொங்கு சனியாக வருவார். அப்போது நீங்கள் இதில் வந்து அந்த இடத்துல வரும்போது நீங்கள் அப்படி கட்டுப்பட்டீங்கன்னா அந்த ஒரு குடும்பத்தை அற்புதமான கூட்டு குடும்பமாகவும் பழைய காலகட்டத்து அடிப்படையில் நம்ம எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணாலும் நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக கொண்டுட்டு போகலாம். ஆனால் அதுவே நம்ம வந்து இது பண்ண நம்ம வந்து அந்த ஜென்மச்சனியில் கட்டுப்படாமல் இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்து ஒன்று இந்த வேலையை இந்த வாழ்க்கையிலேருந்து டைவர்ஸ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா கணவரை அந்த குடும்பத்திலேருந்து பிரித்து கூட்டு வந்து நம்ம ஒரு தனிமையான குடும்பத்தில் போய் தனிமையான குடும்பத்தில் 2 பேரும் வேலை பார்த்துட்டு யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே போகலாம். அதனால் ஏழரை சனி என்பது நன்மையே. நல்ல ஏழரை சனினா என்னன்னு புரிய வைக்கக்கூடிய ஜோதிடத்தை போய் உட்கார்ந்து சனி பகவானை பற்றி நிறைய கேட்டிங்கன்னா இருக்கையிலேயே சூப்பர் கிரகம். ஆனால் நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எப்போவும் அவரை பற்றி தவறான வார்த்தைகளை பேசுகிறது, அதே மாதிரி அவர்கிட்ட போனாலே நமக்கு எல்லாம் கஷ்டம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு மாயையான எண்ணங்களை நினைப்பதெல்லாம் தவறான விஷயம். அதனால் நல்லா சனீஸ்வர பகவானை நல்லா வணங்குவோம். நல்ல உங்களுடைய வாழ்க்கையில் கூட வரக்கூடிய அனுபவங்களை எந்த விஷயங்கள் வந்தாலும் அந்த அனுபவங்களை தாண்டி நம்ம வாழ்க்கையை செப்பனிடுவோம். அப்படி செப்பனிட்டு சனீஸ்வர பகவானுடைய அன்பு என்ற கருணைக்குள்ளே நம்ம போகும்போது வாழ்க்கை நம்முடைய சிறப்பாக அமையும். சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை வழிபடலாம், சனி ஓரையில் வழிபடலாம். சனீஸ்வர பகவான் உடைய பலம் பெற்ற தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் விநாயகர், ஆஞ்சநேயர், குலதேவதா இதெல்லாம் நல்ல வழிபாடு சனிக்கிழமை வழிபாடு செய்யும்போது மிக முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுக்கு சனிக்கிழமை நம்ம ஒரு வழிபாடு செய்து அவர்களை மனதால் நினைத்தால் நம்முடைய வாழ்க்கை சுபிட்சம் அடையும் என்பது விதி. இன்னும் ஏழரை சனியை பற்றி இன்னும் பல விஷயங்களை ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். நன்றி. தெய்வீகம் Marimuthu.